சிவகாசியில பட்டாசு தொழிற்சாலையில எல்லாம் இறந்துருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்துருப்பாங்க. சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா.
டாஸ்மாக்ல சரக்கு வாங்க வழி இல்லாம kallasarayam குடிச்சு சாகிறவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கறது தான் திராவிட மாடலான்னு மக்கள் நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல கேட்டுட்டு இருக்கிறாங்கிறது பார்க்க முடியும். அந்த பழைய காலங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கோவில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அது மன்னருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னருக்கு ஆகாதுன்னா அந்த ஆட்சிக்கு ஆகாது அப்படின்னு அர்த்தம். சோ இதுவும் இது மாதிரி ஏதாவது இந்த ஆட்சிக்கு ஏதாவது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமோ?
இல்ல, இதே அண்ணன் மேல கோபத்தை வந்து அவங்க ராய்பரேலியில போய் பிரச்சாரம் பண்ணும்போது இவர மாதிரியான ஒரு தலைவர் இல்லை அப்படின்னு சொன்னதையும் நம்மளால கேட்க முடிந்தது கடந்த பிரச்சாரங்களில்.
அப்பேற்பட்ட ஆளை எதிர்த்து தானே வயநாட்டுல போட்டி போட்டாங்க.
அன்பு T N Talks twenty four நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அஹ் தாம்பரத்திலிருந்து திரு சிவா, வழக்கறிஞர். வணக்கம் சிவா. தன்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து நமக்காக கொடுத்துட்டு வராரு.
வணக்கம் வணக்கம் சுபா.
சிவா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி. அஹ் அதாவது இன்று இந்த கருணாபுரம் கள்ளக்குறிச்சிங்கிறது ரொம்ப ஹாட் டாபிக்கா இருக்கு. இந்த இடத்துல எதிர்கட்சிகள் தங்களால் முடிந்த அளவு அரசியல் செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது எதிர்கட்சிகள் வந்து அரசியல் செய்யறாங்கன்னு நீங்க பார்க்க கூடாது. ஆஹ் முன்னாள் முதலமைச்சர் eps அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் போது ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணக்கூடிய நம்முடைய முதல்வர் அன்னைக்கு வந்து மதுக்கடைகளை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டு வாசல்ல நின்று மிகப்பெரிய போராட்டத்தெல்லாம் பண்ணினாங்க. அதெல்லாம் மறுக்கவே முடியாத சம்பவங்கள். உங்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். திமுக செய்தது எல்லாமே அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் செய்யறது அரசியல்னு எடுத்துக்கலாம். அன்னைக்கு ஆஹ் உதாரணத்துக்கு தூத்துக்குடியில அந்த ஒரு காவலர்கள் அஹ் பெனிக்ஸ் ராஜனுடைய கொலை வழக்கு கூட வந்து அன்னைக்கு திமுக ரொம்ப கடுமையா எதிர்த்தாங்க. அதெல்லாம் நீங்க அரசியல்னு சொன்னா இன்னைக்கு அதிமுக செய்யறதும் பாஜக செய்யறதும் நம்ம அரசியல்னு சொல்லலாம். இதெல்லாம் எதிர்கட்சிகளோட கடமை. அவங்க வந்து ஒரு ஆளும் அரசாங்கத்துல தொடர்ந்து ரெண்டாவது முறையா ஒரு வருட இடைவெளியில மீண்டும் கள்ளச்சாராய மரணங்கள் ஒண்ணு ரெண்டே ஏத்துக்க முடியாது, கொத்து கொத்தா மரணங்கள். ஏற்கனவே இருபதுக்கும் மேற்பட்ட மரணங்கள், இந்த முறை முப்பது நாற்பது தொற்றுச்சுங்கிறாங்க. இன்னும் தொண்ணூறு பேருக்கு மேல கவலைக்கிடம் அப்படின்னு சொல்றாங்க. கொத்து கொத்தான மரணங்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. குறிப்பா கள்ளச்சாராயத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சோ அதிமுகவும் பாஜகவும் ஆஹ் மற்ற சில கட்சிகளும் தொடர்ந்து குரல் எழுப்புவது ஜனநாயகத்தினுடைய குரலாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை வந்து ஒரு அரசியல் ரீதியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்புறம் நமக்கும் திமுகவுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும்னு நினைக்கிறேன் சுபா.
தொடர்ந்து கள்ளக்குறிச்சியை தாண்டி பக்கத்துல சின்ன சேலம் பகுதியிலும் இங்கிருந்து சென்ற சாராயம் மூலமாக ஒரு சில சாவுகள் அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதை தொடர்ந்து இந்த அதிகாரிகள் வந்து இடமாற்றம் பண்றாங்க இல்லையா, ஒரு குற்றம்னு நடந்தோடனே முதல் நாள் வந்து அவர் சொல்றாரு, நம்ம ஆல்ரெடி அன்னைக்கு பேசியிருந்தோம். அதாவது என்னன்னா, இது வந்து கள்ளச்சாராய மரணம் கிடையாது, அங்க ஏதோ ஒரு வாந்தி வயிற்று போக்கு, அதனால தொடர்ந்து அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாதனால மரணம் ஏற்படுத்துதுன்னு கலெக்டர் சொல்றாரு.
ம்ஹும். ம்ஹும்.
மறுநாளே அந்த கலெக்டர் வந்து பணியிடை மாற்றம் செய்யப்படுகிறார். அங்க இருக்கிற இன்சார்ஜஸ் வந்து வேற இடத்துக்கு மாற்றப்படுறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு அதிகாரிகளை மாற்றுவதனால் மட்டுமே இந்த மாதிரியான ஒரு விபத்துகள் இல்லைன்னா துக்ககரமான சம்பவங்கள் தவிர்க்கப்படுமா?
இல்ல, அதிகாரிகள் இடமாற்றமே அரசாங்கத்தினுடைய ஒரு ஃபெயிலியரா தான் பார்க்கப்படுது. அதிகாரிகள் யாரோட கண்ட்ரோல் இருக்கிறாங்க? இவங்க எல்லாமே தமிழக அரசு அதிகாரிகள் தான். இவங்கெல்லாம் யாருக்கு ரிப்போர்ட் பண்றாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும் முதலமைச்சருக்கும் தான் இன்னைக்கு எல்லாருமே ரிப்போர்ட் பண்றாங்க. சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரும் அமைச்சர்களும் இன்னைக்கு அதிகாரிகளை இடமாற்றம் செய்யறாங்க அப்படின்னா அரசு இயந்திரம் சீர்கெட்டு உள்ளது, அரசு இயந்திரம் ஃபெயிலியர் ஆயிருக்கு, இது மெக்கானிசம் ஃபெயிலியர். அதனாலதான் இவ்வளவு பெரிய மாற்றங்கள்லாம் அவங்க பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுதுங்கிறதா இதுல மறுக்க முடியாத ஒரு உண்மையா பார்க்கப்படுது. அதை தாண்டி அரசு அதிகாரிகளை மாற்றியாச்சுன்னா செத்து போனவங்க எல்லாம் திருப்பி மீண்டு வந்துருவாங்களா? திருப்பி அவங்களுக்கு எல்லாம் உயிர் கிடைச்சிருமா? ஒருபோதும் கிடைக்க போறது இல்ல. சோ அரசு அதிகாரிகளை இடமாற்றம் செய்யறதுங்கிறது ஒரு கண் துடைப்பு மாதிரியா தான் மக்கள் ஃபீல் பண்றதா நான் நினைக்கிறேன்.
ஆஹ் விக்னேஷ், உங்ககிட்ட ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி. அதாவது ஆஹ் இந்த கள்ளச்சாராய மரணத்துல வந்து எதிர்கட்சிகள் ஒரு நிவாரணம் கொடுக்கறாங்க, ஆளும் கட்சி ஒரு நிவாரணம் கொடுக்கறாங்க. இந்த மாதிரியான நிவாரணங்கள் அவசியமா, அத்தியாவசியமா மக்களுக்கு?
இந்த நிவாரணம்ன்றது வந்து மிக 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 தவறான ஒரு முன்னுதாரணம். இது வந்து நிச்சயமாக எந்த ஒரு கட்சியும் வந்து ஆதரிக்கவே கூடாது, எந்த ஒரு கட்சியும் கொடுக்கவே கூடாது. இது லாஸ்ட் இயர் வந்து ஒரு நிவாரணம் கொடுத்தாங்க, அப்பவே இந்த ஏச்சு பேச்சுக்கள் வந்து வெளியே வந்தது. ஆஹ் குடிக்கிறது குடிச்சிட்டு சாவறதை ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு இந்த நிவாரணம் அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் திருப்பி எல்லாரும் குடிச்சிட்டு சாவுங்கப்பா பத்து லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அதை விமர்சிச்சிருந்தாங்க. மீண்டும் அதே மாதிரி ஒரு சாவு நடக்குதுன்னா அந்த பத்து லட்சம் கொடுத்தது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தான் தெரியுது. அதே மாதிரியான ஒரு விஷச்சாராயம், அதே மாதிரியான மரணங்கள் அப்படின்னும் போது மீண்டும் நிவாரணம் கொடுப்பது எதற்காக அப்படின்ட்டு சி சில தர்ம சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரே ஃபேமிலியில வந்து அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிருக்காங்க, அந்த பசங்களுடைய வாழ்க்கை என்ன, bread winner of the family இறந்துட்டாங்க அப்படின்றதா இருக்கு. அந்த குழந்தைகளுக்கு படிப்பிற்கு ஏற்ற செலவு செய்யறது அப்படின்றது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அரசு ஏற்றுக்கொள்ளலாம், அது வந்து தவறில்லை, நிச்சயமாக தவறில்லை. ஆனால் ஆஹ் ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாருன்னா ஒய்ஃபுக்கு வந்து பத்து லட்சம் கொடுக்கறது அப்படின்றது வந்து ஆஹ் இன்னும் சர்க்காஸ்டிக்கா கேட்கணும்னா ஒரு டாஸ்மாக்ல போய் சரக்கு வாங்குறதுக்கு முடியாம தான் அவங்க வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு கூட அவங்க கிட்ட காசு இல்லாம பினான்சியலி வீக்கா இருக்கிறோம் அப்படின்ட்டு தான் போய் கள்ளச்சாராயம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறோம்னு சொன்னா அந்த பத்து லட்சத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க ஃபேமிலியே போட்டு தள்ளிட மாட்டாங்களான்னு தான் நிறைய சமூக சமூக வலைத்தளங்கள்ல கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. நியாயமான ஒரு கேள்வியா தானே படுது. ஏன்னா அவங்க அவ்வளவு ஏழ்மையில இருக்கும்போது தன்னுடைய வீட்டுக்காரர் இறந்து போனா பத்து லட்சம் வருது அப்படின்ட்டு அந்த பெண்மணிகளுக்கு வந்து ஆசையை தூண்டும் விதமாக தான் இந்த நிவாரணம் இருக்கிறது. நிவாரணம் அப்படின்றது தவறான விஷயம். இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு முதல்வர் சொன்னது உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் இப்படி சாராயம் குடித்து விட்டு சாவோர்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கறது ரொம்ப தவறு. அண்ட் முக்கியமாக ஆஹ் சிவகாசியில பட்டாசு தொழிற்சாலையில எல்லாம் இறந்திருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்திருப்பாங்க. உயிரை பணைய வைத்து ஒரு ஜிடிபிக்கு எக்கனாமிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும், ஒரு ஃபேமிலிக்கு உருப்படியா இருக்கணும்னு நினைச்சு ஒரு வேலை செய்யறவங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் நின்றுட்டு சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா சரியா இருக்காது. சிவா சார், நீங்க இன்டர் பண்ண விரும்புறீங்க?
ஆக்சுவலா நீங்க சொன்னதுதான் நானும் சொல்ல வந்தேன்.
தொழில் தொழில் செய்து தொழில் பணியிடங்கள்ல இறந்து போறவங்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கும் போது உங்களுக்கு பத்து லட்சம் அப்படிங்கிறது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு பதிலா இந்த போதை மறுவாழ்வு மையத்தை உண்டு பண்ணி அதுல ஒரு வேலை வாய்ப்பை அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு நபருக்கு கொடுக்கலாம். ஏன்னா டாஸ்மாக ஒழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் இல்லாம தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு தாலுகாலையும் ஒவ்வொரு பகுதியிலையுமே ரிஹாபிலிட்டேஷன் சென்டர், போதைக்கு எதிரான அந்த விழிப்புணர்வு, சுகாதாரத்துறையில நிறைய அந்த அவேர்னஸ் எல்லாம் கிரியேட் பண்றாங்க. அந்த துறையில இந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு ஒரு வேலை கொடுத்தாலே அந்த குடும்பம் மட்டுமல்லாம அந்த கள்ளச்சாராயத்தினால சீரழிந்த ஊர், அந்த ஒட்டுமொத்த மாவட்டத்துக்குமே அது மிகப்பெரிய விடிவு காலமா அமையுமே தவிர பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அஹ் சகோதரர் விக்னேஷ் சொல்றது போல ஒரு அவங்க என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா போன முறை பத்து லட்சம் ரூபாய் கொடுத்ததே ஒரு கேள்விக்குறியா எல்லாருமே கேட்கறாங்க அப்படிங்கும் போது மீண்டும் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறது யாரும் இதை பத்தி பேசிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு கொடுக்குறாங்களா, இல்ல இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்ன, இதுதான் திராவிட மாடலா? அதாவது அவர் சொன்ன மாதிரி டாஸ்மாக்ல சரக்கு வாங்க வழி இல்லாம கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கறது தான் திராவிட மாடலான்னு மக்கள் நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல கேட்டுட்டு இருக்கிறாங்கிறது பார்க்க முடியுது.
ஆஹ் விக்னேஷ் அவர்கள் கிட்ட மற்றொரு கேள்வி. அதாவது இப்போ என்ன சொல்றாருன்னா, மா சுப்பிரமணியன் அமைச்சர் வந்து சொல்றாரு ஒரு இடத்துல, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்த போது கூட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து பேர் கள்ளசாராய மரணம் ஏற்பட்டது. அப்போது என்ன ஜெயலலிதா பதவி விலகினாரா, முதலமைச்சர் பதவியிலிருந்து இறங்கினாரா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் கூட்டணியில் இருக்கும் Congress இல் இருந்த முன்னாள் தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் குஜராத்தில் நரேந்திர மோடி அவர்கள் ஆஹ் முதலமைச்சராக இருந்த போது கூட கிட்டத்தட்ட நூறு கள்ளச்சாராய மரணங்கள், ஒரு கள்ளச்சாராயத்தினால நூறு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க, அப்ப என்ன அவர் பதவி விலகினாரா அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப ஏன் இங்க எல்லாருமே சேர்ந்து முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்லணும், பதவி விலகணும்னு ஒரு கருத்தை எல்லா இடத்துலயும் பிரபலமாக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை கேக்குறாங்க.
இது ரெண்டு விஷயம் மேடம். ஒண்ணு, ஆஹ் குஜராத்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும் மத்த எந்த ஸ்டேட்லயும் ஆட்சி ஒழுங்கா இல்ல, நம்ம தமிழ்நாட்டில தான் சூப்பர் ஆட்சி இருக்குது அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு குஜராத்ல ஒரு கள்ளச்சாராய சாவு நடந்த போது அவங்க பதவி விலகல, அதனால நாங்களும் பதவி விலக மாட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து ஜஸ்ட் ஒரு முட்டு கொடுக்குற விஷயம் தான். அதே மாதிரிதான் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் அந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டு இப்படி ஒரு மட்டமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறது திமுக அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அண்ட் குறிப்பாக மற்ற ஸ்டேட் எல்லாம் இவங்க ரெஃபரன்ஸ் எடுத்ததால நம்மளும் இன்னொரு ஸ்டேட்டுக்கான ரெஃபரன்ஸ் எடுக்கிறோம். நீங்க எடுத்த மாதிரியே அந்த குஜராத் மது விலக்கு இருக்கிற மாதிரியே பீகார்ல மது விலக்கு இருக்கு. அங்க வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்டபோது, இன்ஃபேக்ட் பாஜகவும் அந்த டைம்ல வந்து எதிர்கட்சியா தான் இருந்தது. அப்ப கேட்டபோது சாக போறோம்னு தெரிஞ்சே கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கெல்லாம் என்னால எந்த விதமான நிவாரணமும் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அந்த முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் தெரிவித்திருந்தார், சட்டசபையில் தெரிவித்திருந்தார். மற்ற ஸ்டேட் ரெஃபரன்ஸ் எடுக்கிறவங்களும் அதே மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் இங்கேயும் எடுத்துட்டு போக வேண்டியதானே, கள்ளச்சாராயத்துக்கு எங்களால கொடுக்க முடியாது அப்படின்ட்டு.
ஆஹ் மத்த மத்த ஸ்டேட்ல அப்படி பண்ணாங்க, மத்த ஸ்டேட்ல ரிசைன் பண்ணல, நாங்க ரிசைன் பண்ண மாட்டோம்னா மத்த ஸ்டேட்ல சொன்ன அதே ஒரு காரியத்தையும் இங்கேயும் பண்ணிட்டு போக வேண்டியதானே. சோ இது ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு விதவிதமான சோர்ஸ்ல இருந்து நம்ம பண்ணலாமே தவிர ஆயிரம் முட்டுகள் கொடுத்தாலும் தவறு நடந்து விட்டது, அந்த தவறு இனிமேல் எப்படி நடக்காம இருக்கணும்னு பார்க்கணுமே தவிர அதே மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் டைமும் கிடையாது, ஏற்கனவே இந்த தவறு நடந்து விட்டது, அது மீண்டும் நடக்காம இருக்கிறதுக்கு எப்படின்னு தான் பார்த்துருக்கணுமே தவிர ரெண்டாவது தடவை தவறு நடந்ததுக்கு அப்புறமும் இல்ல இல்ல அப்ப நான் யாரும் ரிசைன் பண்ணல, இப்ப யாரும் ரிசைன் பண்ணல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு சமாளிப்பு தான். நீங்க ரிசைன் பண்ணணும்னு எல்லாம் ஒண்ணும் தெரியாது தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்க ரிசைன் பண்ண உடனே திருப்பி தேர்தல் வருதோ அது இதுன்றதெல்லாம் தமிழ்நாடு தயாரா இல்லை. நீங்க அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணுன்னே வச்சுக்கோங்க. ஆனா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க? உங்கள் திட்ட வரையறை என்ன? இந்த மாதிரி நாலு டிரான்ஸ்பர் பண்ண உடனே முடிஞ்சு போச்சா எல்லாமே? இதே தானே போன வாட்டியும் பண்ணீங்க. அது எந்த இடத்துல ஃபெயில் ஆச்சு? போன வாட்டி நீங்க பண்ண எடுத்த நடவடிக்கைகள் இந்த முறை பலன் கொடுக்கவில்லை. எக்ஸாக்டா ஒன் இயர் டைம்லேயே வந்து வரும்போது அது பலன் கொடுக்காத ஒரு விஷயத்தை மீண்டும் எப்படி சரி செய்ய போறீங்க? ஸ்கிராட்ச்ல இருந்து என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்றது மக்களுக்கு ஒரு வெள்ளை அறிக்கையாவது கொடுக்கணும். எதுவுமே பேசாம நாங்க நிவாரணம் கொடுத்துட்டோம், முடிஞ்சிருச்சு, ஆஹ் அடுத்து துணை முதல்வர் பத பதவிக்கு ரேஸ்ல இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களை கூட நாங்க அமிச்சிட்டோம், நம்ம மா சுப்பிரமணியனோட உதயநிதியை சேர்த்து அமிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா நடவடிக்கை அது மாறிடாது. இதை ஒழிப்பதற்கு, இதை மீண்டும் தடுப்பதற்கு, மீதி ஆண்டு காலங்களில் இது நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய போகிறீர்கள்ன்றதை முதலமைச்சர் நிச்சயமாக பேசணும். அதற்கான தார்மீக உரிமை முதல்வருக்கு இருக்கிறது.
சிவா, உங்ககிட்ட ஒரு கேள்வி. இதே அந்த கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக தான் இந்த இடத்துல eps அவர்கள் வந்து இன்று சட்டசபையில் இது குறித்து பேச வேண்டும் என்று சொல்லி வெளிநடப்பை மேற்கொண்டிருக்காரு. annamalai நேற்று அந்த நடந்த இடத்திலேயே போய் பார்வையிட்டிருக்காரு, மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு, தன்னால் முடிந்த நிவாரணங்களையும் அறிவிச்சிருக்காங்க பாஜக சார்பாக. அதை தொடர்ந்து Vijay அவர்களும் த தமிழக வெற்றி கழகம் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்துல இருப்பேன்னு சொன்ன Vijay அவர்களும் மருத்துவமனையிலே போய் அந்த போராடுபவர்களையும் சிகிச்சை எடுப்பவர்களையும் சந்தித்திருக்காரு. Vck ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்துள்ளது கூட்டணியிலிருந்து, ஆஹ் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில. சோ இவங்க எல்லாருமே இப்ப அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயமா?
இது அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயமா அப்படின்னா நம்ம ஒரு விதத்துல நம்ம அப்படின்னு தான் பாத்துக்கணும். ஆஹ் ஏன்னா eps இதுக்கு முன்னாடி அதிமுக வந்து ஒரு எதிர்கட்சியா செயல்படல, நாங்க தான் ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா செயல்படுறோம் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து பல்வேறு பிரஸ் மீட்ல பேசுனதால நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பாக எங்க கிட்ட போதிய எம்எல்ஏக்கள் இல்லைன்னா கூட நாங்க தான் எதிர்கட்சின்னு பாஜக கிளைம் பண்ணாங்க. அப்போ eps மேல ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, ஒரு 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 எதிர்கட்சி தலைவரா செயல்படலையோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருந்தது. ஆனா இந்த தேர்தல் முடிவுகள் வந்து ஆஹ் அதிமுக வந்து பல்வேறு தொகுதிகள்ல வந்து டெபாசிட் இழந்திருக்கிறாங்க, மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. பாஜகவினுடைய வாக்கு வங்கி மூன்று சதவீதத்திலிருந்து பதினோரு சதவீதத்திற்கு மேல எழுந்திருக்கிறத பார்க்கும்போது வேற வழி இல்ல, நான் கொஞ்சம் ஆக்ரோஷமா நானும் களத்துல இருக்கேன் அப்படின்னு காமிச்சிக்க வேண்டிய சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல உண்மையா பார்க்கப்படுது. நீங்க சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி அவங்களும் பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய டஃப் ஃபைட்டா இருக்க போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தன்னுடைய இருப்பை நிலைநாட்டிக் கொள்ளணும். அந்த இருப்புல இருந்து நாங்களும் நாங்க தான் நிஜமாவே எதிர்கட்சி, நாங்க தான், எங்க கிட்ட தான் அதிக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கறத அவர் நிரூபிக்க வேண்டிய கடமைக்கு தள்ளப்பட்டதுனால கருப்பு சட்டையெல்லாம் போட்டு எல்லாமே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறாருன்னு தான் தோணுது சிவா.
ஆஹ் சிவா, உங்ககிட்ட மற்றொரு கேள்வி கூட எனக்கு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு அரசியலுக்கு இடையில் ஆன்மீக தலமான நெல்லையப்பர், அதாவது திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு.
ம்ஹும்.
ஐநூற்றி பதினெட்டு ஆண்டு காலமாக அந்த தேரோட்டம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஆனா இன்று அந்த தேரோட வடம் அது வந்து அந்த நிலையில இருந்து நகரவே இல்லை.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
நான்கு முறை அறுந்து விழுந்திருக்கு அந்த வடம்.
ம்ஹும்.
ஐந்தாவது முறையும் அருக அருந்திருக்கு. அதற்கப்புறம் ஒரு செயினை கட்டி கொஞ்சம் இழுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர்ல இருந்து வடம் வந்ததை வச்சு அதை சரி பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை அதை நட அந்த வடம் தேர் வந்து நிலையை விட்டு நகர்ந்து அதுக்கப்புறமா அது அந்த வடம் அருகல, நிலையில இருக்கும் போதே அருந்துருச்சு. சோ என்ன சொல்றீங்க? என்ன சொல்ல வராங்க அதிகாரிகள்?
நான் திமுக காரனா இருந்தா இது பெரியார் மண்ணு தேர் எப்படி நகன்றுன்னு கேட்டிருப்பேன். ஆனா நான் திமுக காரன் இல்ல. சோ நம்ம கட்சி பாகுபாடு இல்லாம பேசுறோம். இது வந்து அறநிலைத்துறை கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோவில் நினைக்கிறேன், சரியா? இது வந்து அதிகாரிகளுடைய மெத்தன
நீங்க
ஆமா, பெரிய கோயில் எல்லாம்
போக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதிகாரிகளினுடைய மெத்தன போக்கு தான். திரும்பவும் அதே காரணம் தான். ஹெச்ஆர்எம்சி எவ்வளவு சிறப்பா செயல்படுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமாவே நம்ம பார்க்கப்படுகிறது. ஒரு ஒரு மிகப்பெரிய நெல்லையப்பர் கோவில் தேர் சொல்றீங்களா? இல்ல
நெல்லையப்பர் கோயில் தேர் தான்.
நெல்லையப்பர் கோயில் அப்படி எப்பேற்பட்ட கோவில் திருநெல்வேலியில நெல்லையப்பர் காந்திமதி அப்படின்னா அந்த கோயில் உருகி உருகி அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் ஒட்டுமொத்த மாவட்டம் மட்டும் இல்லாம பல்வேறு பகுதிகள்ல இருந்து அந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய மக்கள் கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு இந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. தேர் திருவிழாலாம் டெய்லி நடக்க போறதோ மாசத்துக்கு ஒரு நாள் இல்ல, வருடத்திற்கு ஒரு முறை நடக்க போற ஒரு மிகப்பெரிய தேர் திருவிழா. அதுவும் குறிப்பா இந்த ஆணி மாதம், இந்த தமிழ் மாதம் எனக்கு சொல்லக்கூடிய ஆணி மாதத்துல தமிழ்நாட்டிலேயே பல்வேறு பகுதிகளிலுமே இந்த தேர் திருவிழா நடக்கும். அறநிலையத்துறை எவ்வளவு பொறுப்பா செயல்பட்டிருக்கணும். ஏற்கனவே நான்கு முறை வார்னிங் கொடுத்திருக்கிறாங்க, நான்கு முறை மாற்றம் செய்யணும்னு சொல்லியும் அவங்க செய்யாம இந்த முறையும் அது கடைசி நிமிஷம் வரைக்குமே அந்த தேர் நகராமல் நின்றுருக்குன்னு எனக்கு தகவல் கிடைச்சது. அப்படி is that right Subha?
ஆமா, எஸ், அது வந்து நகரவே இல்லை.
கடைசி நிமிடம் அதுதான் அந்த தேர் கடைசி வரைக்குமே நகராம நிக்க நிக்கக்கூடிய அளவுக்கு நின்றுருக்குன்னா அங்க நிக்கக்கூடிய அந்த இந்து மக்களினுடைய மனது எவ்வளவு தூரம் புண்பட்டிருக்கோ, அவங்களோட நம்பிக்கையில எவ்வளவு பெரிய ஒரு வேதனை தீ கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல.
அதாவது எல்லாருமே இருக்காங்க, எம்பி இருக்காங்க, ஹெச்ஆர்எம்சி அதிகாரிகள் இருக்காங்க.
அது எந்த மதமா இருந்தாலும் சரி, அவர்கள் சார்ந்த நம்பிக்கை அதை வந்து அரசாங்கம் நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை சரியா சரியான முறையில அந்த நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் தவிர்த்து அந்த கோவில், அது எந்த மதமா இருந்தாலும் சரி, அந்த பண்டிகையினுடைய அந்த திருவிழாவினுடைய அதுல இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் சீர்திருத்தம் செய்து அந்த தமிழக அரசாங்கம் ரொம்ப சீரும் சிறப்புமா செஞ்சிருக்கணும். ஆனா ஹெச்ஆர்எம்சியினுடைய ஒரு பெரிய ஃபெயிலியரா தான் நான் இதை பாக்குறேன் சுபா.
ஒரு தேரே நிக்குது அப்படின்னா ஆஹ் இது ஆட்சியில ஏதாவது இது ஆட்சி மாற்றத்துக்கு எதுவும் அடிப்படையா ஏதாவது இருக்குமோ அப்படின்னு ஆன்மீகவாதிகள்லாம் சமூக வலைதளங்கள்ல இதுக்கு முன்னாடி பேசுனதாவும் நான் பார்த்திருக்கேன். பொதுவா ஒரு கும்பாபிஷேகத்துல ஒரு தீ பிடிச்சிருச்சு, ஒரு கோவில்ல ஒரு அசம்பாவிதம் நிகழுது அப்படின்னா இது ஆஹ் அந்த பழைய காலங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கோவில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அது மன்னருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னருக்கு ஆகாதுன்னா அந்த ஆட்சிக்கு ஆகாது அப்படின்னு அர்த்தம். சோ இதுவும் இது மாதிரி ஏதாவது இந்த ஆட்சிக்கு ஏதாவது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமோ அப்படின்னு ஜோதிடர்களும் மற்றவர்களும் சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிறதுனால நிறைய பார்க்க முடியுது.
ஆஹ் விக்னேஷ், உங்ககிட்ட
அதாவது சிவா அவர்கள் வந்து காவி சட்டை போட்டு வரும்போதே எனக்கு டவுட் வந்துச்சு. ஆனா நான் வந்து அதை மறுக்க விரும்புகிறேன். இந்த பெரியார் மண்ணில், ஆன்மீக மண்ணில் நிச்சயமாக இந்த ஜோதிடமும் இதுவும் நிச்சயமாக படிக்காது அப்படின்ற கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இந்த காவி வந்து நம்ம தேசிய கொடியில இருக்கக்கூடிய காவி சகோதரர்.
விக்னேஷ் கிட்ட மற்றொரு கேள்வி. விக்னேஷ், ராய் ராய்பரேலியில வந்தாரு ராகுல் காந்தி, வயநாடுலயும் ஜெயிச்சாரு. உன்னை வந்து துறக்க வேண்டிய அவசியம், இப்ப வயநாடை விட்டு கொடுத்திருக்காரு. ஆனால் வயநாட்டில் பிரியங்கா காந்தி ரொம்ப கரெக்டான மூவா, சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட சரியான மூவ் இதுவா?
இல்ல ஸ்மார்ட் மூவான்னு கேட்டீங்கன்னா congress தரப்புல ஸ்மார்ட் மூவ் தான். ஸ்மார்ட் மூவ்னு சொல்றதை விட வேற வழி இல்லாத ஒரு மூவ் தான். இந்த ஒரு மூவ் தான் அவங்களுக்கு மிச்சம் இருந்தது, அந்த மூவ் எடுத்துட்டாங்க. ஸோ எப்பவுமே ஆஹ் கேவலமாக சொதப்பும் congress வந்து அவங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருக்கிறதால அது ஸ்மார்ட் மூவ் அப்படின்ட்டு வேணா நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் செகண்ட்லி, மீண்டும் கேரளாவில் கம்யூனிஸ்டும் congress உம் எந்த அளவுக்கு கேவலமாக அடித்துக் கொள்ள போகிறார்கள் அப்படின்றத வந்து மீண்டும் இன்னொரு முறை பார்ப்பதற்கு இந்திய மக்களுக்கே இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அங்க நிற்கும் போது அது ஆல் ஓவர் இந்தியா அவங்களோட ஃபோக்கஸ் அப்படின்னு இருக்கும்போது மீண்டும் கம்யூனிஸ்டும் congress உம் எப்படி அடித்துக் கொள்கிறார்கள், congress உடைய வண்டவாளத்தை எல்லாம் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் போதே ஒரு தீவிரவாத இயக்கத்தை போல, ஒரு பயங்கரவாத இயக்கத்தை போல கட்சி நடத்துகிறது congress அப்படின்ட்டு அங்க இருந்த சாரி கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அப்படி ஆட்சி நடத்துகிறது அப்படின்ட்டு congress ஆளுங்க குற்றச்சாட்டு வைத்ததை பார்க்க முடியுது. இப்போ மீண்டும் எந்தெந்த மாதிரியான பகிரங்க குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்க போறாங்க அப்படின்றதையும் பார்க்க போறாங்க. ஆஹ் உத்தரப்பிரதேசத்துல ஒரு சீட்ல ரிசைன் பண்ணிட்டு ராகுல் காந்தி ஆஹ் அந்த சீட்டை வந்து வேக்கண்டா விடுறதுக்கு congress தயாராக இல்லை அப்படின்னு புரிந்து கொள்ள முடியுது. அதாவது இவர்கள் கிளைம் பண்றது என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துல மோடியை பயங்கரமா வீழ்த்திட்டோம், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா சமாஜ்வாடி தான் இருக்குது, தேர்ட்டி த்ரீ சீட்ஸோட BJP வந்து செகண்ட் பிளேஸுக்கு போயிடுச்சு, ஸோ உத்தரப்பிரதேஷ் வந்து BJP கோட்டை கிடையாது, எங்களுடைய கோட்டை அப்படின்ட்டு அவங்க மாத்திட்டாங்க. உண்மையில் தைரியம் இருந்திருந்தால் உத்தரப்பிரதேசத்துல இருந்து அவங்க சீட்டை வந்து ரிசைன் பண்ணிட்டு அங்கே பிரியங்கா காந்தியை யாரையும் நிறுத்திருக்கலாம். ஆனால் ஒருவேளை அங்க வந்து நம்ம வாபஸ் வாங்கிட்டோம்னா மக்கள் சுதாரிச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்றது இந்தியா முழுக்க தெரிய வந்துடும். ஆஹ் எட்டாயிரம் கொடுக்கலையே அப்படின்ற ஒரு கோபமாக இருக்கலாம். ஐயையோ நம்ம பண்ண ஒரு தப்பு வந்து மோடிக்கே ஆபத்தாக போயிடுச்சே, டூ ஃபார்ட்டில வந்து அவர் நின்னுட்டாரு, இல்ல நம்ம இந்த ஒரு சீட்டை மோடிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரப்பிரதேச மக்கள் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா பாஜகவிற்கு வலுவான ஒரு வலுவாக இல்லாத இடமாக இருக்கிறது வந்து கேரளா. சோ அங்க ஒரு சீட்டு வேக்கன் பண்றது மூலம் அது ஜெயிச்சாலும் கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஜெயிக்க போகுது. அது வந்து ஐஎன்டிஏ கூட்டணிக்கு தான் ஆதரவு தரப்போகுது. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கேஸ் பாஜக பக்கம் போகாது. சோ அது ஒரு சேஃபான தொகுதி. அந்த சேஃபான தொகுதின்னு வரும்போது ராகுல் காந்தி மாதிரி ஒரு கேண்டிடேட் ரிசைன் பண்றாங்கன்னா யாரோ ஒரு எக்ஸ் ஒய் செட்டுக்கு கொடுத்தா அது வந்து காங்கிரஸுக்கு வயநாட்டுல ஃபியூச்சர்ல ஆபத்து ஏற்படும். இவர் வந்து வயநாட்டை வந்து ஒரு ஸ்பேரா தான் பாக்குறாங்க காந்தி ஃபேமிலி. சோ அடுத்த தடவை ஓட்டு போட தேவையில்ல அப்படின்ற முடிவுக்கு அவங்க வரலாம். அதனால காந்தி ஃபேமிலியில இருந்தே அவங்க சகோதரியை மீண்டும் களம் இறக்கி இருக்கிறதுன்றது வந்து ஆஹ் பிரியங்கா காந்தி அவர்களுடைய அரசியல் வருகையை வந்து அபிஷியலா என்ட்ரி பண்ணுதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து வெறும் பிரச்சாரத்தோடு நின்றிருந்தார்கள். அவர்கள் பிரச்சாரம் செய்த இடமெல்லாம் தோற்றும் இருந்திருக்கிறார்கள். பட் முதல் முறையாக அபிஷியலா அரசியல் என்ட்ரி கொடுத்து எப்படி ராகுல் காந்தி டூ தௌசண்ட் போர்ல வந்து ஒரு எம்பி ஆனாரோ அந்த மாதிரி எம்பி ஆவதற்கு தயாராக களமிறங்கிறார் பிரியங்கா காந்தி அவர்கள். ஒரே வருத்தம் என்னன்னா ராபர்ட் வதேரா வந்து எனக்கு அமேதி தொகுதி கொடுக்கணும்ட்டு இதுக்கு முன்னாடி ஓப்பனாவே வெக்கத்தை விட்டு அவர் கேட்டிருந்தாரு. ஆஹ் ராகுல் காந்தியும் வந்து அங்க நிக்காம என்னென்னவோ பண்ணாங்க. பட் ராபர்ட் வதேராவுக்கு வேற ஏதாவது ஒரு தொகுதி வழங்கப்படுமா இல்ல அவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் காத்து கொண்டிருக்க வேண்டுமா அப்படின்றது பொறுத்து தான் பார்க்கணும்.
சிவா சொல்லுங்க சிவா, இது பற்றி உங்கள் கருத்து. பிரியங்காவினுடைய அரசியல் வருகை எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படும் ஏற்படுத்தும்?
நான் விக்னேஷ் வந்து நான் கொஞ்சம் மாறுபடுறேன். இதை ஒரு ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு என்னால கொஞ்சம் கூட பார்க்கவே முடியாது. ஏன்னா congress ஏற்கனவே நூறு கூட பிடிக்கல, தொண்ணூத்தி ஒன்பது தான் ஜெயிச்சிருந்தாங்க. அந்த ரெண்டுமே ராகுல் காந்தி ஜெயிச்ச வயநாடு, ராய்பரேலி, இரண்டும் சேர்த்து தான் தொண்ணூத்தி ஒன்பது. உத்தரப்பிரதேசத்துல ராஜினாமா பண்ணினா அங்க பாஜக இப்போ ஒரு மீண்டும் விட்ட இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறதுல யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சி ஒரு வெறித்தனமா களமிறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. அவருடைய சமீப நடவடிக்கைகளை பொறுத்த மட்டும் உத்தரப்பிரதேச மக்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க பாஜக இத்தனை இடங்கள்ல அங்க தோத்து போவாங்க அப்படின்னு. இந்த சூழ்நிலையில ராகுல் காந்தி அவர்கள் ராய்பரேலி தொகுதியில ராஜினாமா செய்தார்னா அது காங்கிரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா மாறிடும் அப்படிங்கறதுதான் அதுல உண்மை. காங்கிரஸ்க்கு பயம், வேற வழியே தெரியல. அதனாலதான் அங்க ராஜினாமா பண்ணாம வயநாட்டுல ராஜினாமா பண்றாரு. ஏன் பிரியங்கா காந்தியை இப்ப நிப்பாட்டி இருக்கணும்? முதல் முறையே பிரியங்கா காந்தி நிப்பாட்டி இருக்கலாமே, அதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை ராய்பரேலியில ராகுல் காந்தி தோத்து போயிட்டாருன்னா காங்கிரஸ்க்கு அசிங்கமா போயிடும். வேற வழி இல்லாம ரெண்டு தொகுதியில நிக்கிறாங்க. பட் அவருக்கு ரைட்ஸ் இருக்கு, நாலு தொகுதி ரெண்டு தொகுதியில தாராளமா நிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. பிரியங்கா காந்தியை முன்னாடியே நிப்பாட்டி இருந்தா அவங்களுக்கு இவ்வளவு ஒரு பேச்செல்லாம் அவங்க வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டியிட்ட ஆனி ராஜா பிரியங்கா காந்தியை வரவேற்கிறாங்க. அப்ப ராகுல் காந்திக்கு மேல அவங்களுக்கு என்ன கோபம், பிரியங்கா காந்தி மேல அவங்களுக்கு என்ன பாசம்? சரி, நிறைய நெருடல்கள் இருக்கு அந்த இடத்துல. நீங்க அந்த மெசேஜை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரியங்கா காந்தி போட்டி போடுவார் அப்படின்னு congress அறிவிச்ச உடனே முதல் வரவேற்பு சொன்னது ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சி ஆனி ராஜா தான் வரவேற்றிருக்கிறாங்க.
ஆனி ராஜா.
அப்ப அங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய நெருடல் தெரியலையா? ராகுல் காந்தி அக்கா ஆஹ் அண்ணன் மேல கோவம், அக்கா மேல பாசமே எனக்கு ஒண்ணுமே புரியல அந்த இடத்துல.
இல்ல, இதே அண்ணன் மேல கோபத்தை வந்து அவங்க ராய்பரேலியில போய் பிரச்சாரம் பண்ணும்போது இவர மாதிரியான ஒரு தலைவர் இல்லை அப்படின்னு சொன்னதையும் நம்மளால கேட்க முடிந்தது கடந்த பிரச்சாரங்களில்.
அப்பேற்பட்ட ஆளை எதிர்த்து தானே வயநாட்டுல போட்டி போட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல அதான் எஸ் ஏ சூர்யா மாதிரி இருக்கு ஆனா இல்ல, கூட்டணி இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு தான் எடுத்துன்னு போனோம்.
அங்க ஒரு நெருடல் தோணுதுல. அதேதான் இதுதான் இதுதான் நம்ம தமிழ்நாட்டுல முன்னாள் congress தலைவர் ஈவி கேஸ் அவருடைய ஸ்டேட்மெண்ட், அந்த kallakurichi மரணத்துல அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது திமுக வந்து ரொம்ப ஒரு கொடுத்து வச்ச ஒரு கட்சி. அண்ணன் thirumavalavan ஆ இருக்கட்டும், ஈவி கேஎஸ்ஆ இருக்கட்டும், யாருமே மிகப்பெரிய கண்டனங்கள்லாம் தெரிவிக்கல. கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறதுல இந்த கட்சிகள்கிட்ட மற்ற கட்சிகள்லாம் பாடம் கத்துக்கணும். குறிப்பா தேமுதிக, பாமக, ஆஹ் மற்ற எல்லா கூட்டணி கட்சிகளுமே, அதிமுகவோட கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், பாஜகவோட கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், இவங்கெல்லாம் திமுகவோட கூட்டணி கட்சிகள்கிட்ட பாடம் கத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு துவம்சம் பண்ணுது இந்த திமுக கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ பெரிய ஏற்கனவே ஏற்பட்ட மரண ஓலங்கள்லயும் கூட்டணி கட்சிகள் பெருசா ரியாக்ட் பண்ணல, இந்த முறையும் பெருசா அவங்க எல்லாம் ரியாக்ட் பண்ணல. அதனாலதான் குஜராத்தையும் முன்னாள் அம்மையாருடைய ஆட்சி காலத்தையும் அவங்க வந்து தோண்டி எடுத்து பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்குது அப்படின்னு தோணுது.
சோ இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த kallakurichi அப்படிங்கிறது சமீபத்தில் இடைத்தேர்தல் நடக்கவிருக்கும் விக்கிரவாண்டியிலிருந்து ஜஸ்ட் நைன்டி கிலோமீட்டர்ஸ் அவேயா இருக்கு. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்த மரணங்கள், இந்த துக்ககரமான நிகழ்வுகள் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்துமா? இல்லைன்னா வழக்கம் போல நாற்பதை கொடுத்த மக்கள் மீண்டும் இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகள்ல ஒன்றை அதி அதிகமாக பாசத்தோடு கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் நாளை நிகழ்வுகளில் சந்திக்கலாம். நன்றி சிவா, நன்றி விக்னேஷ், நன்றி.
வணக்கம், வணக்கம். Thank you, thank you.